கடையில் கப்பு வாங்கிக் கொண்டு பாராட்டை எதிர்பார்ப்பது தமிழ்நாட்டு மக்களிடம் எடுபடாது என பாஜக தலைவர் அண்ணாமலையை அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar கடுமையாக விமர்சித்துள்ளார். மதுரை திருமங்கலம் ஆர்கே அருகே டி குன்னத்தூரில் நடைபெற்ற இரத்த தான முகாமில் பங்கேற்ற பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
அவரெல்லாம் வந்து அதான் சொல்றேன்ல, அவர் வந்து கப்பு வாங்கிட்டோம் கப்பு வாங்கிட்டோம்னு சொல்றாரு. அது மேடையில வாங்கினதா கடையில வாங்கினதான்னு பெரிய விவாதமா தமிழ்நாட்டுல இருக்கு. மேடையில கப்பு வாங்கிட்டு வந்தாதான் தமிழ்நாட்டு மக்களுடைய பாராட்டு கிடைக்கும். கடையில கப்பு வாங்கிட்டு கப்பு வாங்கிட்டு வந்தோம்னா எல்லாமே ரெண்டுமே வாங்குறது தான். ஆனா எதுக்கு கௌரவம் இருக்கிறதுன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். என்னை பொறுத்தளவுக்கு அண்ணாமலை கடையில கப்பு வாங்கிட்டு மேடையில கப்பு வாங்கினதா பாராட்டை எதிர்பார்க்கிறாரு. அது தமிழ்நாட்டுல அந்த கதை எடுபடாது என்பது தமிழ்நாட்டு மக்களுடைய கருத்து.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.